வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய பங்கு, அதாவது செவ்வாய் என்றாலே மிகப்பெரிய பங்கு ஒருவருடைய ஜாதகத்தில். அதுலேயும் திருமணத்திற்கு மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கப்பவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் அமர்ந்திருக்கிற கிரகத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அவருக்கு முன்னும் பின்னும் அசுப கிரகங்கள், அவருக்கு பகை கிரகங்களாக விளங்கக்கூடிய கிரகங்களுடைய தொடர்பு இருந்தால் அந்த செவ்வாய் பகவானால் அந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய சுப பலன்கள் தடைபடும். செவ்வாய் என்றாலே மங்களம், மங்களம் என்றால் திருமணம். முதலில் திருமணத்தில் கை வைப்பது. அந்த செவ்வாய் பலமிழந்து காணப்பட்டால் எதில் கை வைப்பார்னா திருமணத்தில் கை வைப்பது. சப்போஸ் திருமணம் நடத்தி வச்சிட்டார்னா திருமண பந்தத்தில், உறவுகளில், திருமண சுகங்களில் கை வைப்பது. அப்படி அதையும் மீறி ஒரு செவ்வாய் பகவான் மீறி நடந்தால் உறவுகளின் மீது கை வைப்பது. அதாவது உறவுகள் சுமூகமாக இருக்காது. சகோதர சகோதரிகளுடைய உறவுகள், இரத்த உறவுகள் மூலியமாக நிறைய பிரிவினைகள் ஏற்படக்கூடிய அமைப்பை உருவாக்கும். இதுதான் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அசுப பலன்கள். எந்த ஒரு ஜாதகத்திலையும் செவ்வாய் பகவான் வலுப்பெற்று இருக்க வேண்டும். அப்படி இல்லையா, வலுவில்லாத இருந்தால் கூட எந்த ஒரு கிரகத்தினுடைய தொடர்பையும் பெறாமல் இருக்க வேண்டும். அவருக்கு பகை கிரகங்களாக சொல்லக்கூடிய யார் யாருன்னா புத பகவான், சனி பகவான், ராகு கேது பகவானுடைய தொடர்பு இல்லாமல் இருந்தாலே செவ்வாய் பகவான் பலமோடு இருக்கிறாருன்னு அர்த்தம். அவர் யாருக்கிட்டேயும் தொடர்பு இல்லாமல் இருக்கணும். அந்த பகை கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் இருந்தால் செவ்வாயால் ஏற்படக்கூடிய சுப பலன்கள் கண்டிப்பாக நடந்தேறும். அப்படி ஒரு உதாரண ஜாதகம் பாருங்களேன். இப்போ ஒருத்தர் திருமணமே ரொம்ப தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னா செவ்வாய் கேது தொடர்பு இருக்கும். சப்போஸ் அந்த செவ்வாய் கேதுவை தொடர்பு கொண்டு அடுத்து தொடக்கூடிய கிரகம் நட்பு கிரகமாக இருந்தால் கொஞ்சம் சுப பலனை தரும். அதுக்கு அடுத்த ரெண்டாவது கிரகத்தையும் பகை கிரகமாக விளங்கக்கூடிய கிரகமாக இருந்துடுச்சுன்னு வச்சுங்களேன், ரொம்ப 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 வலிமை இழந்து அதனுடைய காரத்துவத்தை குறைத்து கொள்வார். திருமணமே நடக்காத தன்மையை கொடுக்கறது இதனால்தான். செவ்வாய் அவருக்கு அடுத்தடுத்த கிரகங்களை பகை கிரகங்களாக பார்க்கும் பொழுது இல்லை தொடரும் பொழுது இந்த மாதிரி தன்மையெல்லாம் வந்து கொடுத்துட்றாரு. சப்போஸ் சில பேருக்கு வந்து தொழில் விருத்தி அடைய மாட்டுது, தொழிலே வந்து நிரந்தரமாக இருக்க மாட்டுது, அதற்கு உண்டான காரத்துவமும் இந்த செவ்வாய் பகவானால் தான் ஏற்படக்கூடியது. ஏன்னா செவ்வாய் பகவான் என்றால் உத்தியோகத்துக்கு காரகர், தொழிலுக்கு காரகர், முயற்சிக்கு காரகர், தைரியத்துக்கு காரகர், வீரியத்துக்கு காரகர். செவ்வாய் பகவானை சொல்லிக்கிட்டே போகலாம். நிலம், வண்டி, வாகனம், பெரிய பெரிய இயந்திரங்கள், அதாவது தன் மனதில் நினைக்கக்கூடிய முயற்சி, எண்ண அலைகளை செயல் வடிவம் கொடுக்குறவர் யாருன்னு கேட்டால் செவ்வாய்க்கே உரிய பங்கு உண்டு. அதனால்தான் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா வலுப்பெற்று இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் நினைத்ததை நினைத்த காரியத்தை கைகூட செய்து விடுவார் அந்த செவ்வாய் பகவான். அதனால்தான் லக்கணத்தில் செவ்வாய், இல்லை இரண்டில் செவ்வாய், இல்லை பத்தில் செவ்வாய், இந்த மாதிரி அமைப்பு உடையவங்கள்லாம் வந்து எப்படி எந்த ஒரு சூழ்நிலையில் அவங்கள வந்து கிரகங்கள் குறைத்து மதிப்பிட்டாலும் இந்த செவ்வாய் பகவான் சமயம் கிடைக்கும்போது அவர் கோச்சாரத்தில் சில புண்ணிய காலங்களில் அவர்களை அந்த ஜாதகரை அவரை வந்து முன்னுக்கு கொண்டு வந்துடும். எப்படின்னே தெரியலப்பா, அவர் இந்த நிலைமைக்கு இருந்தார், இப்போ ஒரு நல்ல நிலைமையில் இருக்கார். பூமி, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், செல்வாக்கு, அதிகாரம், ஆளுமை, இதையெல்லாம் அவர் திரும்ப கொண்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை இந்த செவ்வாய் பகவான் கொண்டு வருவார். ஏன்னாக்கா செவ்வாய் வலிமை பெற்றிருந்தால், அதே செவ்வாய் வலிமை இழந்து தன்னுடைய பகைகரங்களுடைய தொடர்பு, தன்னுடைய 1, 5, 9 வந்து பகைகரங்களை சந்திப்பது, கோச்சாரங்களில் அதாவது நிகழ்கால கோச்சாரங்களில் ராகு கேதுக்களுடைய தொடர்பு, சனி பகவானுடைய தொடர்பு பெற்றுவிட்டால் அவர் அடி மேலே அடி, அதாவது சொத்து நிலபலன்கள் அவருடைய தந்தையாருக்கு இருந்து அவருடைய வாரிசுகளாக இருந்தாலும் அந்த நிலபலன்களை சொத்துக்களை அழிப்பது, அப்புறம் தன்னுடைய உடலை கெடுத்து கொள்வது, இந்த மாதிரி தன்மையெல்லாம் ஏற்படும். அதுவும் வந்து செவ்வாய் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல பாருங்க, செவ்வாய் கேது அப்படி இருந்ததுன்னா முதல்ல உறவுகளின் மூலியமாக பிரித்து வச்சிருக்கோம். இரத்த உறவுகளே அவர் தனித்தன்மையாக காணப்படுவார். தனிமையாக இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லுவார். என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்னை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ற வார்த்தையை வந்து அதிகமாக பயன்படுத்துவார். மன இறுக்கத்தோடு காணப்படுவார், முக இறுக்கத்தோடு காணப்படுவார். உடலும் மனமும் வந்து லேசாக இருக்கணும். அப்படி லேசாக இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில் வந்து வெற்றியும் வாய்ப்புகளையும் தட்டி பறிக்க முடியும். அப்படி அந்த ஒரு தன்மை. அப்போ ஆக மொத்தத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய முக்கிய பங்கு என்னென்னா, தன்னுடைய அடுத்தடுத்து ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் அடுத்து தொடக்கூடிய கிரகம் வந்து நட்பு கிரகங்களாக தொடும்பொழுது ஒரு குரு பகவானையோ ஒரு சந்திர பகவானையோ இல்லை ஒரு சூரிய பகவானையோ செவ்வாய்க்கு நட்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், குரு, ஏன் சுக்கிரனை கூட சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து சமம், அவருக்கு பகையும் கிடையாது நட்பும் கிடையாது, சமமாக கருதக்கூடிய ஒரு செவ்வாய் சுக்கிரனுடைய அமைப்பு இருந்தால் கூட நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், நல்ல ஒரு செல்வாக்கை கொடுக்கும். ஏன்னா சுக்கிர மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் கொடுத்துருவார். இல்லை என்றால் செவ்வாய் மற்ற கிரகத்தினுடைய பரிவர்த்தனை பெறும்போது ஏதாவது ஒரு கிரகத்தோட 9 கிரகங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு கிரகத்தோட இந்த ராகு கேதுக்களை தவிர மீதி 7 கிரகத்தோடு பரிவர்த்தனை பெறும்பொழுது சுப யோகத்தையும் கொடுக்கும், அசுப யோகத்தையும் கொடுக்கும். அது அவரவர்களுடைய ஜாதகத்தினுடைய தன்மையை பார்த்து அதுக்கப்புறம் அதை சொல்லணும். இதுபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து எவ்வளவு பெரிய முக்கிய பங்கு வகிக்குதுன்னு நாம் வந்து பல ஜாதகங்கள் பல ஆய்வுகளை பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். சப்போஸ் செவ்வாய் கேது சில பேருக்கு வந்து இருந்து நல்ல வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு தன்மையில் வந்து வாழ்க்கையில் தொடர்பு கொண்டுட்டு வந்துட்டு இருப்பார். அது எப்படின்னா அவரவர்களுடைய ஜாதகத்தில் எப்பொழுதெல்லாம் அவருக்கு பிரச்சனை வரணும்னு நிகழ்காலத்தில் கோச்சாரத்தில் அவருக்கு பிரச்சனை வரும் காலத்தில் அந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அவருடைய தொடர்பு கோச்சாரத்தில் கிடைத்து விட்டுச்சுன்னா அந்த அசுப பலன்களிலிருந்து அவரை காப்பாற்றிடும். சில பேர் சொல்லுவாங்க, செவ்வாய் கேது எனக்கு சேர்ந்து தான் இருக்குது, ஆனால் நான் நல்ல மாதிரியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகங்கள்லாம் இருக்குது. அது ஏதோ ஒரு 1000 ஜாதகத்தில் ஒரு ஜாதகம், இல்லை ஒரு 500 ஜாதகத்தில் ஒரு ஜாதகம் இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிற அந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது செவ்வாய் கேது தொடர்பு இருந்து அதுக்கு 11ல் குரு இருப்பார் வலிமையாக கனமாக. ஏன்னா 3 11 தொடர்பு வந்து பிருகுநந்தி நாடி ஜோதிடத்தில் வந்து மிக அதி அற்புதமான பலன்களை வாரி வழங்குதுன்றதை வந்து பிருகு மகாமுனிவன் வந்து சொல்லியிருக்கார். ஏன்னா 11ன்றது வந்து 100க்கு 110% வந்து கனமான சுப பலன்களை, ஏன்னா சுப கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவான் 11ல் அமரும்போது செவ்வாய்க்கு 11ல் அமரும்போது அதி அற்புதமான பலன்களை கொடுப்பார். இப்போ நாம் வலிமையிழந்து காணப்படும் செவ்வாயினுடைய தன்மையில் செவ்வாய்க்கு 11ல் குரு பகவானோ இல்லை சுக்கிர பகவானோ இல்லை சூரிய பகவானோ இருந்துவிட்டால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் வெற்றி வாய்ப்புகளை கொண்டு விடுவார், கொண்டு செல்வார் வாழ்க்கையில். ஏன்னா அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் செவ்வாய் கேது, செவ்வாய் அடுத்தடுத்து தொடக்கூடிய கிரகங்கள் அசுப கிரகங்களாக விளங்கக்கூடிய, அதற்கு செவ்வாய்க்கு பகை கிரகங்களாக விளங்கக்கூடிய கிரகங்களை தொடும்பொழுது அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையினுடைய வெற்றி பாதையை இல்லாமல் செய்து விடுகிறார்கள் என்றது தான் நம்ம செவ்வாய் வலிமையிழந்து காணப்படும் ஜாதகரின் நிலைப்பாடு. அதில் தான் இந்த பிருகுநந்தி நாடி மட்டும் கிடையாது, மற்ற பராசரனுடைய ஜாதகத்திலும் சரி, செவ்வாய் கேது, செவ்வாய் சனி பகவான், செவ்வாய் புத பகவான், செவ்வாய் ராகு கேதுக்கள் இவங்களுடைய தொடர்புலாம் வாங்கும் பொழுது அந்த ஜாதகர் சற்று வலிமை இழந்தே அவருடைய வெற்றி வாய்ப்புகள் சுப மங்கள யோகங்களை இழந்து விடுகிறார் என்றதே முக்கியமான கருத்தாக இங்கே பதிவு பண்ணுறேன். இதுபோல் உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசியை பெற்று வாழுங்கள் என்று ஆசீர்வாதம் கோரி மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.